Welcome to face master கம்மி. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து நிறைய தோல்விகள் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சந்திச்சிட்டாரு. ஸோ இது 11வது தோல்வி பார்த்தீங்கன்னா அடைஞ்சிடக்கூடாது. இடைத்தேர்தலை பார்த்தீங்கன்னா போட்டி இல்லாமல் வேணாமான்ற ஒரு யோசனை இருக்கும்போது தான் அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடி. ரெண்டுமே ஆளுங்கட்சி, பாஜகவும் ஆளுங்கட்சி, மத்தியில் ஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா திமுக ஆளுங்கட்சி. இவங்க ரெண்டு பேரும் எதிர்க்கலாமா வேணாமான்ற ஒரு யோசனையில் எடப்பாடி பழனிசாமி இங்கிட்டு இருக்க, பாமக பார்த்தீங்கன்னா அங்கே போட்டிடுறதுக்கு ஓகே சொல்லிட்டு பாஜக பார்த்தீங்கன்னா அறிவிப்பு வெளியிட்டுச்சு. பட் அந்த தேர்தலை போட்டியிட்டால் கண்டிப்பாக மூணாவது இடத்துக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அதிமுக. அதனால் பார்த்தீங்கன்னா புறக்கணிச்சிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். ஸோ மறைமுகமாக பாமக ஆதரவு கொடுத்தா 2026இல் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஆதரவு கொடுத்தனால கண்டிப்பாக நம்ம கூட கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஆனால் வந்து பாமகவுக்கும் சரி நிறைய கட்சிகள் வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்கணுன்ற ஒரு ஆசை இருக்குது. எதனால சொல்லிட்டு பார்க்கணும், பாஜக பார்த்தீங்கன்னா மத்தியில் ஆட்சிக்கு வந்தானா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு பிரச்சனை ஏற்படும். அதனால தான் பார்த்தீங்கன்னா அன்புமணி மேலே இருக்க ரெண்டு வழக்கல் தூசி தட்டி எடுத்துருவாங்கன்றக்காண்டி தான் ஒரு நெருக்கடியில் வந்து பாஜகவோட ஒரு கூட்டணி வைக்கிறாரு. ஆனால் வந்து ராமதாஸ் பார்த்தீங்கன்னா பாமக நிறுவன தலைவர் வந்து அதிமுகவோட தான் கூட்டணி வைக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் இருக்கார். ஏன்னா அதிமுகவோட கூட்டணி வச்சிருந்தா இந்நேரத்தும் பார்த்தீங்கன்னா தர்மபுரியில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு. ஆனால் அது வந்து கோட்டை விட்டுட்டாங்க. ஆனால் இப்போ இந்த இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்றாங்க, பேச்சுக்கள் போயிட்டுருக்கு. திமுக பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு 40 இடங்களில் வெற்றி பெறுதுன்னா இதுக்கு முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அதிமுக பிளவுபட்டு கிடக்குது, பாஜக பார்த்தீங்கன்னா தனியாக நிற்கிது. இப்போ ரெண்டு தனி அணியாக நிற்கிது. இப்போ மூன்று மும்முனை போட்டி மாதிரி. ஏன்னா அதிமுகவும் பாஜகவும் பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இருந்தாங்க 2019இல். ஆனால் இப்போ சூழ்நிலையே மாறி போச்சு, மும்முனை போட்டி மாதிரி அதிமுக திமுக பாஜகன்ற மாதிரி. ஸோ இப்படி வச்சு பார்க்கும்போது அதிமுக எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்னா 20% வாங்கியிருக்கு, பாஜக 11% வாங்கியிருக்காங்க. அதிமுக அவங்க இடத்த தக்க வச்சுக்க முடியுமா இல்லையான்ற அடுத்த தேர்தலில் வந்து கன்ஃபார்மாக தெரிஞ்சிருன்றாங்க. தக்க வச்சுக்க முடியலன்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி தலைமை மிகப்பெரிய ஒரு நெருக்கடி சூழ்நிலை உண்டாகும். இப்பயே பார்த்தீங்கன்னா சசிகலா ஒரு அழைப்பு கொடுத்துருக்காங்க, போயஸ் கார்டனுக்கு எல்லாருமே வாங்க, ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்கலாம்னு சொல்லிட்டு நிறைய விவிஐபிக்கள் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலுமணியும் அதிருப்தியில் தான் இருக்குது, தெளிவாக தெரியுது. வேலுமணி பார்த்தீங்கன்னா ஒரு டெல்லி ஏதாவது சொல்லிட்டாங்கன்னா சசிகலாவோட இணையறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. பாஜக பார்த்தீங்கன்னா நிறைய மாநிலங்களை கட்சியை உடச்சி தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு பழக்கமே இருக்குது. ஸோ பாஜகனாலே பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை ரெண்டு துண்டை உடச்சி நாலு துண்டை உடச்சி விட்ருவாங்க. குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் சிவசேனா, தேசியவாத காங்கிரஸ். ஓபிஎஸ் ரொம்ப வந்து கட்சியை மீட்க வந்து ட்ரை பண்ணார், சட்ட ரீதியாக போராடினார். பார்த்தீங்கன்னா அவருக்கு பின்னாடி தான் சந்திச்சார். ஸோ அதனாலவே பார்த்தீங்கன்னா அந்த இரட்டை இலை கிளைம் பண்ணுறதுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து அடைய முடியாமல் அவர் சுயேட்சை சின்னத்தில் பலாப்பழ சின்னத்தில் நிற்கிற ஒரு சூழ்நிலை உண்டாச்சு. ஏன்னா வந்து அவர் எல்லா வாழ்க்கையிலும் தோல்வி அடைஞ்சார். அந்த தோல்வினால தான் பார்த்தீங்கன்னா இரட்டை இலை சின்னதை தூக்கி எடப்பாடி பழனிசாமிகிட்ட கொடுத்ததா அந்த ஆர்டிஐ தகவல்லாம் வெளியாயிருச்சு. இதெல்லாம் பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. ஓபிஎஸ் எடுக்கிற முடியெல்லாம் பார்த்தீங்கன்னா தவறான முடின்ற மாதிரி புகழேந்தியும் பார்த்தீங்கன்னா அவரோட கோவத்தை காமிச்சிட்டு கொஞ்சம் விலகி வந்துட்டாரு. ஜேசிடி பிரபாகரனும் சரி, கூப்பா கிருஷ்ணன்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியே வந்து நிற்கிறாரு. அதிமுகவோட திருப்பி இணைஞ்சிடலாமான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காரு. ஏன்னா இன்னொரு விஷயம் வந்து குறிப்பிட்டு சொல்றாங்க, கூப்பா கிருஷ்ணனை வந்து அதிமுகவில் இல்லைன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொன்னாரான்றவர் அடுத்த கேள்வி கேட்குறாரு. கூப்பா கிருஷ்ணா பார்த்தீங்கன்னா இணைச்சிக்கிட்டா கண்டிப்பாக முத்திரைய சமுதாய ஓட்டுக்களை பார்த்தீங்கன்னா தனக்கு கிடைக்கும்னு சொல்லிட்டு அவரை வந்து ரொம்ப வந்து மரியாதையை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ட்ரீட் பண்ணதாக சொல்கிறாங்க. எப்படியாச்சும் கூப்பா கிருஷ்ணா உள்ளே கொண்டு வந்துடணுன்றதுல பார்த்தீங்கன்னா விஜயபாஸ்கர் வச்சு முயற்சி பண்ணிட்டு வந்ததா சொன்னாங்க. பட் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்ன்றாங்க. இப்போ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முயற்சி நடந்துட்டு இருக்கதா தகவல் வெளியே இருக்கு. சசிகலா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேகம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி ஒருவேளை பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு ஒத்துக்கிட்டாருன்னா கண்டிப்பாக வந்து அமமுக கட்சியை கழிச்சிட்டு பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்து டிடிவி தினகரன் அதிமுக இணையறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதிமுக பார்த்தீங்கன்னா தொடர் தோல்விக்கு குறிப்பிட்டு சொன்னோம்னா அமமுக ஒரு காரணம் சொல்லலாம். ஏன்னா ஓட்டு பிரிச்சுட்டே இருக்காத இருக்கிட்டு இருக்காங்க. அமமுகன்ற கட்சி பார்த்தீங்கன்னா எப்படின்னா திமுகவோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அமமுகன்ற கட்சி பார்த்தீங்கன்னா அதிமுகவோட சிஸ்டர் கட்சின்னு தான் சொல்லலாம். ஏன்னா அம்மா பேர் வச்சு தான் பார்த்தீங்கன்னா அந்த கட்சி இயங்குது. அப்படியே ஓட்டு பிரிஞ்சாலும் அம்மா கட்சியில் இருக்க அதிமுக ஓட்டை தான் பிரிப்பார். இப்போ ஓபிஎஸும் புது கட்சி ஆரம்பிச்சாருன்னா திருப்பியும் அந்த ஓட்டு பிரியும். அதனால வந்து அந்த ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் போல, ஏன்னா இந்த கட்சிக்கு பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ணுற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட எண்ணங்களும் இல்லை. அதை தான் வந்து பிரதிபலிப்பாக வந்து வெளியே சொல்லியிருக்காரு. இந்த கட்சியை கைப்பற்றணும்னு சொல்லிட்டு என்னோட எண்ணம் கிடையாது, காப்பாற்றணும்னு சொல்கிறது தான் என்னோட எண்ணம்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பாஜக இணைஞ்சுறன்ற மாதிரி வந்து பேசிக்கு போயிட்டு இருந்துச்சு. பாஜகவோட இணக்கம் காமிச்சிட்டு வந்தார், அவ்வளோதான் தவிர்த்து பாஜக இணையறதுக்கான வாய்ப்பே இல்லைன்றாங்க. பாஜகவோட இணைஞ்சா அவர் பக்கம் பார்த்தீங்கன்னா இருக்கிற அதிமுகவினரும் பார்த்தீங்கன்னா முழுமையாக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பக்கம் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அதிமுக பார்த்தீங்கன்னா தொடர் தோல்வி, நிறைய இடங்கள தோல்வி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை சொல்றாரு, நாடாளுமன்ற தேர்தல் வேற, சட்டமன்ற தேர்தல் வேற. 6 சட்டமன்ற தொகுதியை கொண்ட ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் வந்து இப்போ ஒரு தொகுதி எடுத்துக்கோங்க, நாடாளுமன்ற தேர்தலில் அந்த தொகுதியில் வந்து 6 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளடக்கியது தான். அந்த 6ல் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனித்து பார்த்தா தெரியும், அதிமுக 5 இடத்துல பார்த்தீங்கன்னா நெருங்கி வந்திருப்பாங்க, ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஜெயிச்சிருப்பாங்க. ஒரு சில இடங்கள்ல தான் பார்த்தீங்கன்னா பெரிய வாக்கு வித்தியாசத்தில் பார்த்தீங்கன்னா திமுக ஜெயிச்சிருக்கும். ஸோ இதில் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதிமுக பலத்தோட தான் இருக்க மாதிரி வந்து ஒரு புதிய விளக்கத்தை கொடுத்துருக்காரு எடப்பாடி பழனிசாமி. அந்த விளக்கம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் திருப்தி அளிக்கும் வகையில் தான் இருக்குது. ஏன்னா நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் கொஞ்சம் தான் வாக்கு வித்தியாசம். ஒரு சில சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ஜெயிச்சிருக்கு. ஸோ ஆனால் அது நாடாளுமன்ற தேர்தல்னால பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த சட்டமன்ற வாக்கு என்ற முடிவு தான் என்னன்றது நம்ம ரிசல்ட்டாக வருது. ஆனால் சட்டமன்ற தொகுதியாக தனித்தனியாக பிரித்து வந்து பார்த்திங்கன்னா இந்த வெற்றியை பார்க்கும்போது அதிமுக அதோட பலம் பார்த்திங்கன்னா இழக்கலன்றது தெளிவாக தெரியுது. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது அதிமுக பார்த்திங்கன்னா தென் மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் பார்த்திங்கன்னா மோசமான தோல்வி. குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா இந்த வட மாவட்டங்களில் வந்து பாமக கை வாங்கியிருக்கு. தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு சரிவு. குறிப்பிட்டு ராமநாதபுரத்தில் அதிமுகவுக்கு டெபாசிட் போச்சு. அதே மாதிரி மதுரையில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பின்னாடி தான் சந்திச்சாங்க.
மூணாவது இடத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த வேட்பாளர் அதிமுக வேட்பாளர் டாக்டர் சரவணன் தள்ளப்பட்டது. ஸோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அதிமுக கொஞ்சம் ஸ்டடியாக வந்து ஒன்றிணைந்து அதிமுக உருவாக்கியிருந்தால் ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கலாமோன்ற ஒரு எண்ணம் தான் வருது. ஆனால் ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக தன்னோட பலத்தை வந்து சட்டமன்ற தொகுதியாக வாரியாக பார்க்கும்போது இருக்குது, ஒத்துக்கலாம் அப்படின்ற அளவுக்கு தான் இருக்குது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி சொன்ன மாதிரி நாடாளுமன்ற தேர்தல் வேறு, சட்டமன்ற தேர்தல் வேறு. 2026இல் நீங்கள் பார்க்க தான் போகிறீங்கன்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த சொல்கிறார். அவர் சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா ஏற்றக்கூடிய வகையில் தான் இருந்துச்சு. அதுக்கு ஒரு உதாரணம் சொன்னார். 2019 கூட நாங்கள் எல்லா இடத்துலையும் தோத்தோங்க, ஒரு இடத்துல தான் ஜெயிச்சிருந்தாங்க சொல்லலை, பட் இதே நிலைமை தான் இருந்துச்சு. ஆனால் நாங்கள் 75 சட்டமன்ற உறுப்பினர்களை வந்து ஜெயிச்சு வரலையான்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தார். ஸோ அது வந்து வாஸ்தவம் தான். எடப்பாடி பழனிசாமி சொல்கிற முற்றிலும் பார்த்தீங்கன்னா வாஸ்தவமான விஷயம். அவங்க டெல்லி அரசியல் நோக்கி பார்க்கல, அது செகண்டரி தான். பிரைமரியை பார்த்தீங்கன்னா அவங்க பார்க்குறது வந்து சட்டமன்ற தேர்தல் தான். இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் பெரிய லெவலில் முக்கியத்துவம் எடப்பாடி பழனிசாமி கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா எந்த கட்சி வந்தாலும் எங்களுக்கு நல்லா பண்ண போகிறதில்லன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விரக்தியில் பேச ஆரம்பிச்சிட்டு காங்கிரஸ் பாஜக இந்த இரண்டு கட்சியும் பார்த்தீங்கன்னா யார் வந்தாலுமே தமிழகத்துக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பயன் இல்லைன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை தான் முன்னிறுத்துறாரு. ஆனால் இப்போ சசிகலா பார்த்தீங்கன்னா ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறத பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லாருமே ஓர் அணியில் ஓர் அணியிலன்றாங்க. ஸோ இதே சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி விளக்கம் பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் கேட்குறாங்க, சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஜெயிச்சிருவோம், நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பெரிய தோல்வி கடையான்ற மாதிரி ஒரு விஷயம் சொல்கிறாரு. ஸோ இது யார் பாயிண்ட் அதிகமாக பார்த்தீங்கன்னா வேலிடாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி சொன்னாலுமே சசிகலாவோட ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆலோசனை கூட்டத்தில் யார் யார் பங்கேற்கிறாங்கன்ற மாதிரி விஷயம் தெரிஞ்சாதான் அது உறுதியாக சொல்ல முடியும். ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் this video.